இன்னைக்கு வந்து நம்ம MP Real Estate YouTube சேனலில் ஒரு 8.5 ஏக்கர் சூப்பரான தென்னந்தோப்பு பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்துட்டு வெறுங்காட்டை வச்சுட்டு 50 லட்சம் 60 லட்சம் சொல்லிட்டு மனசாட்சியே இல்லாம சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸோட நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கிற ஏரியால அமராவதி பாசனத்தில் ரீசனபிளான ரேட்டில் சூப்பரான தோட்டம் காமிக்க போறீங்க. நம்ம வீடியோ நீங்கள் வந்து முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் அமைச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். நாங்கள் ஓடுறதுல பட்ஜெட்டில் ரீசனபிளாக வருங்க. நாங்கள் ஓடுற ரேட்டில் யாருமே உங்களுக்கு கொடுக்க முடியாது. தோப்பை சுற்றி காமிக்கிற வாங்க போய் பார்க்கலாம். இந்த 8.5 ஏக்கர் தென்னந்தோப்புல மொத்தம் வந்து ஒரு 600 தென்னை மரங்கள் இருக்குதுங்க. கடைசியாக இந்த தோப்புல காப்புன்னு பார்த்தீங்கன்னா 9400 காய் வெட்டியிருக்காங்க. இப்போ வந்து அப்படியே காய் காய்ச்சிட்டு இருக்குது. நீ அடுத்த வீட்டுக்கு தயாராகிட்டு இருக்குதுங்க. 7.5 ஏக்கர் ஃபுல்லாவே தோப்புங்க. நம்ம காட்டுக்கு பக்கத்துல ஒரு ஓடை ஒன்று இருக்குதுங்க. அந்த ஓடைக்கு பக்கத்துல தாங்க நம்ம தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி தண்ணி சௌகரியம் உள்ள ஏரியால தோப்பு வாங்கினீங்கன்னா போருக்கு கிணத்துக்கெல்லாம் நல்ல தண்ணி ஊறுங்க. அமராவதி பாசனங்க இது வந்துட்டு வாய்க்கால் வர தண்ணியும் போக இப்போ மழை தண்ணியும் வந்துட்டு இருக்குது. ஓடை ஒட்டின தோப்பு. இந்த ஓடைக்கு அந்த சைடு வந்து 1 ஏக்கர் வந்து கண்ணு மரம் போட்டிருக்காங்க பாருங்க. அது ஒரு ஏக்கர், இது ஒரு 7.5 ஏக்கர், மொத்தம் சேர்த்து 8.5 ஏக்கருங்க. மரம் மரத்துக்கு நல்லா சொட்டு நீரெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. உரமெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எல்லாம் பராமரிப்பெல்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்குது. மரம் பூரா பாருங்க எப்படி இருக்குது, நல்லா உருட்டு மரம் தான் எல்லாமே. காடோட வாஸ்துன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கிழக்கு வந்து சரிஞ்ச மாதிரி போங்க. வாஸ்துக்கெல்லாம் குறையே சொல்ல முடியாதுங்க. இந்த தோட்டத்துக்கு வந்து 2 7 HP service இருக்குங்க. அதுவும் வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. 2 போர் வந்து நிற்காம ஓடிட்டு இருக்குதுங்க. தண்ணி பார்த்துக்கோங்க, இப்படியே கண்டினியூஸாக விழுந்துட்டு இருக்கு. ஏன்னா அமராவதி பாசனத்தில் சொல்லவே வேணும். அதே மாதிரி பக்கத்துலேயே ஒரு போர் பார்த்துக்கோங்க. 30 அடியில் ஒரு தனி கிணறு, அது மே கிணறு. 2 போரோட தண்ணியும் வந்து இந்த கிணத்துக்குள்ளே தான் விழுந்துட்டு இருக்குதுங்க. இந்த காட்டோட மண்ரகன்னு பார்த்தீங்கன்னா மணல் கலந்த ஒரு செம்மண் லேண்டுங்க இது வந்துட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம், யாராவது தூரத்துல இருந்தெல்லாம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா வந்தால் போனால் தங்கறதுக்கு உங்களுக்கு சாலை வேணுமில்ல, அதுக்கு தான் உங்களுக்கு சாலை காமிக்கிட்டு போயிட்டு பாருங்க. ஃபார்ம் ஹவுஸு கேட்டு வாழை பூரா குழி பூரா சிமெண்ட் பைப் வச்சு தான் போய் வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாத்தையுமே திருப்பி விட்டோம்னா தண்ணி மர மரத்துக்கு பாஞ்சுக்காது வாட்டுக்கு. நல்லா செடி கொடியில வெட்டி நீட்டாக தான் வச்சிருக்காங்க. ஒன்றும் தப்பு சொல்றதுக்கு இல்லை. உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா காரத்தொழுவு ஏரியான்னு சொல்லுவாங்க. காரத்தொழுவுக்கு பக்கத்தில் தாங்க இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குது. இதுதானுங்க ஃபார்ம் ஹவுஸே. இப்போ நான் வந்து புறகால காட்டிட்டு இருக்கிறேன். இப்போ முன்னுக்கு போய் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதுதானுங்க ஃபார்ம் ஹவுஸே. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சனு. நீங்கள் கோயம்புத்தூர்காரங்களாட்டும் யார் வாங்கினாலும் சரிங்க, வந்தால் போனால் தங்களுக்கு வந்து உங்களுக்கு சாலையோட ஆச்சு, அது பாத்ரூம் வசதியோட பக்கத்துலேயே இருக்குங்க. தாரிச்சு போட்ட வீடு. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி தான் கட்டி வச்சிருக்காங்க. ஜலமூலையில் ஒரு வாஸ்துப்படி உங்களுக்கு கட்டியிருக்காங்க. இல்லை மட்டை சோகையெல்லாம் போட்டெல்லாம் கும்மி வச்செல்லாம் நீட்டாக தான் பராமரிக்கிறாங்க. ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது காட்டையெல்லாம் வந்துட்டு. இதுக்கு தட வசதின்னு பார்த்தீங்கன்னா ஊரடி காடுங்க. ஊரடியில் வந்து மொதல் காடு வந்து இது. இந்த மொதல் காட்டுக்குள்ளே அப்படியே இப்படி வந்தீங்க அப்படின்னா வந்து நம்ம இதில் ஜலமூலையில் வந்து தடமே ஜாயிண்ட் ஆகுது பார்த்துக்கோங்க. இந்த 8.5 ஏக்கரோட ரேட் எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? ஒரு ஏக்கரை 46 லட்சம் ரூபா தான். நல்ல அமராவதி பாசனத்தில் ரீசனபிளான ரேட்டில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். விலையும் தப்பு சொல்ல முடியாது, தோப்பையும் தப்பு சொல்ல முடியாதுங்க. ஏதாவது வாங்குற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, உடனே முடிச்சு போடலாமுங்க.